இன்றைக்கி விஜய் பின்னால் திரண்டு இருப்பது பார்த்தீங்கன்னா இளைஞர் கூட்டம். ஏன்னா அது வந்து திமுக வந்து பெரிய அளவில் உறுத்துது. இன்னொன்று, இந்த இன்றைய இளைஞர்களுக்கு முக்கியமாக இந்த டூ கே கிட்ஸுகளுக்கெல்லாம் திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு கிரிஞ்சு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். ஸோ விஜய் தான் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக விஜயினுடைய தவெக தான் தெரியுது. அப்போ வரப்போகிற தேர்தலில் இந்த இளைஞர்களுடைய வாக்கு நம்முடைய வெற்றி வாய்ப்பை பாதிச்சிருமோங்கிற பயம் வந்து திமுக. சீமான் வந்து ஒரு மக்கள் விரோதி, சமூக விரோதி அப்படிங்கிறதுக்கான சமீபத்திய உதாரணமாக இதை நான் சொல்கிறேன். என்னென்னா, ரொம்ப நாளாகவே சீமான் பார்த்தீங்கன்னா நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப அபத்தமாக, இன்னும் சொல்ல போனால் அறிவுக்கு புறம்பான விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னால் இருக்கிற இந்த மூளை மழுங்கிய கூட்டம் இது ஏதோ ஒரு உலகமாக தொலைநோக்கு திட்டம் மாதிரி இப்படி கைதட்டி கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அறிவோடு அந்த விஷயத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து அவர் பின்னால் இருக்கிற கூட்டத்தை ஏமாத்துறாரு அப்படிங்கிறது நீங்கள் எளிதில் புரிஞ்சுக்கலாம்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திமுக வந்துட்டு விஜயனுடைய மூவ்ஸை ஃபாலோ பண்ணுதுங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்துகிட்டு இருந்தா கூட, இப்போ அந்த மாணவர்களுக்கான ஒரு அங்கீகாரம் கொடுக்கறது, மாணவர்களை திரட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்துறதுங்கிற ஒரு நிலை ஒரு நடந்தது இல்லையா சார்? அது அப்படியே விஜயனுடைய காப்பி மாதிரி தான் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் அது உண்மையிலேயே காப்பி தானா, இல்லை இதுக்கு முன்னாடி இது மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்காது?
இல்லை இல்லை பொதுவாக இன்றைக்கி விஜய் பின்னால் திரண்டு இருப்பது பார்த்தீங்கன்னா இளைஞர் கூட்டம். ஏன்னா அது வந்து திமுக வந்து பெரிய அளவில் உறுத்துது. இன்னொன்று, இந்த இன்றைய இளைஞர்களுக்கு முக்கியமாக இந்த டூ கே கிட்ஸுகளுக்கெல்லாம் திமுகவும் சரி அதிமுகவும் சரி ஒரு கிரிஞ்சு பொலிட்டிக்கல் பார்ட்டி தான். ஸோ விஜய் தான் அவர்களுக்கு நெருக்கமான ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியாக விஜயினுடைய தவெக தான் தெரியுது. அப்போ வரப்போகிற தேர்தலில் இந்த இளைஞர்களுடைய வாக்கு நம்முடைய வெற்றி வாய்ப்பை பாதிச்சிருமோங்கிற பயம் வந்து திமுகக்கு இருக்குது. ஸோ அதனால தான் கூடிய வரைக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டை, அந்த இளைஞர்களை குறிவைக்கிற மாதிரியான முயற்சிகளை இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் அந்த சமீபத்தில் நடந்த அந்த விழா. அதுவும் பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மேம்போக்காகவும் அபத்தமாகவும் இருந்தது அப்படிங்கிறதுக்கு பெரிய உதாரணம் என்னென்னா, அந்த நிகழ்ச்சிக்கு சினிமாக்காரர்களை அழைத்தது தான். இதில் சிவகார்த்திகேயனை இவங்க அழைத்தது கூட ஒரு அரசியல் கணக்கு இருக்குது. என்னென்னா, இப்போ விஜய் சினிமா விட்டு போயிட்டார், சீக்கிரமே சிவகார்த்திகேயன் அந்த இடத்த நோக்கி வந்துடுவார். அப்போ அவருக்கு வந்து ஒரு ஃபேன் ஃபாலோவிங் இருக்குது. இப்போ இவரோ இவரை வந்து நமக்கு நெருக்கமானவராக ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணோம்னா அவருடைய ரசிகர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கூட அவங்க நினைச்சிருக்கலாம். ஸோ அதன் காரணமாக தான் சிவகார்த்திகேயனை அங்கே கூப்பிட்டா தான் நான் நினைக்கிறேன். இன்னொரு காரணம், இப்போ திமுகவுடைய கொள்கைகளை இன்னும் சொல்லப்போனால் திமுகவுக்கு வாக்குகளை திரட்டி கொடுக்குற ஒரு படமாக பராசக்தி படம் இருக்க போகுது. இப்போ அந்த படத்தின் ஹீரோ வந்து சிவகார்த்திகேயன். அப்போ இவரை வந்து நம்ம பக்கத்தில் வைக்கிறது வந்து லாஜிக்காகவும் கரெக்டாக இருக்கும். இன்னொன்று, இவர் மு க ஸ்டாலினுடைய ஜாதியை சேர்ந்தவர் தான் சிவகார்த்திகேயன். என்ன சொல்லப்போனால் சுற்றி வளைச்சு அவர் சொந்தமாக கூட இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் அவரை வந்து இவங்க பக்கத்தில் வச்சுக்கிட்டாங்கன்னு கூட நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்கலாம். ஸோ அதனால் இவருடைய ரசிகர்கள் நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கூட அவங்க நினச்சிருக்கலாம். ஆனால் நம்ம கேள்வி என்னன்னா, ஒரு மிஸ்கின் போன்றவர்களை எந்த அடிப்படையில் நீங்கள் அந்த மேடையில் ஏற்றுறீங்க? ஏன்னா மிஸ்கினை பொறுத்தவரை இந்த ஆடியோ லான்ச்சு மற்றும் சினிமா விழாக்கள் எல்லாம் ஆபாசமாக பேசுகிறதையே ஒரு பொழப்பாகவே வச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லாத்தையும் தாண்டி பெண்களை ரொம்ப தரக்குறைவாகவும் மரியாதை இல்லாமலும் இழிவாகவும் வந்து விழிக்கிற ஒரு பழக்கம் உள்ளவர் தான் மிஸ்கின். அங்கே ஒரு நடிகையை பார்த்தா கூட ஏண்டி வாடி போடி அப்படின்னு பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை நீங்கள் அந்த மேடையில் ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுடைய புரிதல் என்ன அப்படிங்கிறதே நமக்கு ஒரு கேள்வியாக இருக்குது. பட் என்ன இருந்தாலும் நீங்கள் எந்த வழியில் இப்படியெல்லாம் கூட்டத்தை திரட்டினாலும் விஜய் பின்னால் நிற்கிற அந்த கூட்டத்துக்கு முன்னால் வந்து இதெல்லாம் ஈடாகாது, அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
சரி, இப்போ நீங்கள் சொன்னீங்க சிவகார்த்திகேயனும் மு க ஸ்டாலினும் வந்துட்டு ஒரே ஜாதியை சேர்ந்தவர்கள். அந்த ஜாதிங்கிறது வந்துட்டு இப்போ நம்ம வந்துட்டு வெளியே பொதுப்படையாக பேசுகிற அந்த ஜாதியை தான் சொல்றீங்களா சார்? இல்லை, அதுதான்.
இல்லை இல்லை, ஜாதிங்கிறது அதுதான், மற்ற ஜாதி கிடையாது.
ஓகே.
இவரும் அவரும் படித்தவர், ரெண்டு பேரும் ஒரே ஜாதி, இவரும் திரையுலகை சேர்ந்தவர், அவரும் திரையுலகை சார்ந்தவர், ரெண்டு பேரும் ஒரு சாதி அப்படி சொல்லலை. இங்கு இருக்கிற புழக்கத்தில் இருக்கிற அந்த சாதியை தான் நான் குறிப்பிடுறேன். ஸோ இன்னும் சொல்லப்போனால் அந்த அடிப்படையில் தான் இவங்க அவரை வந்து தங்களோட இணைச்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நான் ஒரு வாதத்துக்காக கேட்குறேன். இங்கே வந்து சிவகார்த்திகேயனுக்கு முன்பிருந்தே இங்கே பல நடிகர்கள் இருக்காங்கல்ல, தனுஷ் இருக்கார், சிம்பு இருக்கார், விஜய் சேதுபதி இருக்கார், எத்தனையோ நடிகர்கள் இருக்காங்க. அப்போ எதுக்கு இந்த விழாவுக்கு நீங்கள் சிவகார்த்திகேயன் எதுக்கு கூப்பிடுறீங்க? என்ன அதுக்கு வந்து மற்ற நடிகர்களை விட இவருக்கு வந்து பயங்கர ரசிகர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது தான் காரணமாக? அப்படி பார்த்தா கல்விக்கும் சூர்யாவுக்கும் தான் அதிக தொடர்பு இருக்குது.
நிச்சயம்
என்ன கல்விக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் இருக்கிற தொடர்பை விட சூர்யாவுக்கும் கல்விக்கும் தான் அதிக தொடர்பு இருக்குது. அவர் எத்தனையோ மாணவர்களை படிக்க வச்சுட்டு இருக்காரு. அப்போ நியாயமாக நீங்கள் அவரையில அங்கே கூப்பிட்டுருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு நீங்கள் ஒரு விழா நடத்தும் போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? கல்வியில் சிறந்தவர்களைத்தானே அந்த இடத்துல நிறுத்தியிருக்கணும். அப்போ தானே அந்த மாணவர்களுக்கு அவர் இன்ஸ்பிரேஷனாக வருவார். இங்கே பாரு, நாமும் நல்லா படித்தா இவர் மாதிரி நம்ம வாழ்க்கையில் உயரலாம் அப்படின்னு அவன் நினைக்கணும். அப்படின்னா கல்வியில் சிறந்து விளங்கின ஒரு ஆளை அந்த இடத்துல கொண்டாந்து நிறுத்துறது தானே கரெக்டாக இருக்கும். நீங்கள் சிவகார்த்திகேயனையும் மிஸ்கினையும் கொண்டாந்து அந்த இடத்துல நிறுத்தினா அவன் ஸ்கூலுக்கு போகிறவங்க கூட என்ன நினைப்பான், நம்ம எதுக்குடா ஸ்கூலுக்கு போயிட்டு பேசாமல் சினிமாவில் நடிகனாகி பெரிய ஆளானா இந்த மாதிரி கூப்பிட கூப்பிடுவாங்கல்லன்னு அவன் நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் இப்போ இவங்களுடைய அந்த அந்த இதுவே தப்பாக இருக்குது.
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க இப்போ வந்துட்டு ஒரு பெரிய மனிதர்கள், படித்த தேர்ந்த மனிதர்களை கொண்டுட்டு வந்தால் நல்லா இருக்கும்னு. அது வந்துட்டு உண்மையிலே பார்க்க போனால் இங்கே இருந்த அத்தனை பேருமே வந்துட்டு ஒரு கலை நிகழ்ச்சி மாதிரி தான் நடந்துகிட்டு இருந்தது. இப்போ விஜய் வந்துட்டு ஒரு நடிகர், அவர் வைக்கக்கூடிய நிகழ்ச்சியில விஜயை தவிர வேறு எந்த நடிகர்களும் பங்கேற்பதில்லை. ஸோ அந்த ஒரு நாகரிகத்தை அவர் மெயின்டைன் பண்றாரு. திராவிட கழகம் குறிப்பாக திமுக வந்துட்டு அதை மெயின்டைன் பண்றதுக்கு தவறிடுச்சோ?
திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே பார்த்தீங்கன்னா சினிமாக்காரர்களுடைய தயவில் வளர்ந்த வளர்கிற ஒரு கட்சி தான். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், தேர்தல் நெருங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த திமுக ஆட்சியில் இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு திரையுலகினர் மீது ஒரு பெரிய பாசம் வந்துடும். அதுக்கு பெரிய உதாரணம் போன வாரம் அறிவிக்கப்பட்ட கலைமாமணி விருது. கலைமாமணி விருதுங்கிறது ஒன்றிய அரசு எப்படி வருடந்தோறும் பத்ம விருதுகளை அறிவிக்குதோ அதே மாதிரி மாநில அரசு தமிழ்நாடு அரசு ஒவ்வொரு வருடமும் இந்த கலைமாமணி விருதுகளை அறிவித்து வழங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டுக்கான கலைமாமணி விருதுகளை, அதாவது மூன்று வருடத்துக்கான கலைமாமணி விருதுகளை இப்போ தான் இவங்க அறிவிச்சிருக்காங்க. புரியுதா இல்லையா? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் அஞ்சு வருஷமாக அங்கே ஆட்சியில் இருக்கீங்கல்ல, அப்போ இதை கூட உங்களால் வருட வருடம் வழங்க முடியலன்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா திரையுலகினரை கரெக்டாக தங்களுடைய சுய லாபத்துக்கு, முக்கியமாக அந்த தேர்தல் நேரத்தில் திரையுலகினரை வந்து நமக்கு இவங்க ஆதரவானவர்கள் அப்படின்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு பயன்படுத்துறது தான் இவங்க வழக்கமாக வச்சுருக்காங்க. நீங்கள் கடந்த திமுக ஆட்சி, அதாவது கருணாநிதி முதல்வராக இருக்கும்போது நடந்த சம்பவங்களை எல்லாம் நினைவூட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா திரையுலகினர் விட்டு அவங்களுக்கு பாராட்டு விழா நடத்த சொல்லுவாங்க. அதை வந்து அப்படி முதலமைச்சர் கருணாநிதி மற்ற வேலையெல்லாம் விட்டுட்டு இங்கே உட்காந்து மணிக்கணக்கில் அதை ரசிச்சுக்கிட்டு இருப்பார். அதோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஒட்டுமொத்த திரையுலகமும் எங்கள் ஆட்சிக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, ஒட்டுமொத்த திரையுலகமும் நாங்கள் ஆட்சிக்கு வர்றதை தான் விரும்புகிறாங்கன்னு ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு ரஜினி ரசிகன் அதை பார்க்கும்போது அடடா அப்போ நம்ம ரஜினி இவருக்கு தான் சப்போர்ட் போல இருக்குது, அப்போ நாமும் சப்போர்ட் பண்ணுவோம். ஒரு கமல் ரசிகன் என்ன நினைப்பான், அப்போ கமல்ஹாசனும் இவங்களுக்கு சப்போர்ட் போல இருக்குது, நாமும் அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துருவான்னு இவங்க நம்புகிறாங்க. ஸோ அந்த விஷயம் பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் தொடருது. திமுக, அதாவது ஸ்டாலினுடைய தலைமையிலான திமுக ஆட்சி நடக்கும்போது அது அப்படி தொடர்றதை பார்க்குறோம். இல்லைன்னா ஒரு கல்வி சார்ந்த ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு எதுக்கு நீங்கள் சினிமாக்காரரை கொண்டு வரணும்? ஸோ அதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், உங்களுக்குன்னு ஒரு பெரிய கொள்கை இருக்குது, மிகப்பெரிய கருத்தியல் இருக்குது, திராவிட மாடல் அப்படின்னு எல்லாத்தையுமே நீங்கள் அப்படியே தலை நிமிர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுடைய கொள்கையும் நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மக்களுக்கு என்ன செய்தீர்களோ அந்த விஷயமும் உங்களை வந்து ஆட்சியில் உட்கார வைக்கிறது தானே ஒரு உண்மையான வெற்றியாக இருக்க முடியும். அதை விட்டு நீங்கள் சினிமாக்காரர்களுடைய தயவெல்லாம் எதுக்கு நாடணும்? அதுவே ஒரு வகையில் மக்களை ஏமாத்துறது தானே.
டூ கே கிட்ஸ் வந்துட்டு டிஎம்கே வந்துட்டு ஒரு கிரிஞ்சு கட்சி மாதிரி தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க சார். அதுக்கு இன்னொரு ஒரு உதாரணமாகவே அந்த மேடையில் தொகுப்பாளினி அவர்கள் வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு அதை ஷோவை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த சாம்பாருக்கு வந்துட்டு ஒரு விஷயம் ஒன்று நடந்தது. தேன் மாதிரி இருக்கு சாம்பார், நானே திருப்பி ஸ்கூலுக்கு போயிடுவேன்ற மாதிரியான ஒரு நிகழ்வு. நிச்சயமா அதெல்லாம் ஸ்கிரிப்டாக தான் இருக்கும், யாராவது எழுதி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு இதெல்லாம் தவிர்த்துருக்கலாம்.
இல்லை, அது தவிர்க்க மாட்டாங்க. என்னன்னா இவர்கள் வந்து ஒரு சினிமாத்தனமான ஆட்சியை தானே இவங்க நடத்துகிறாங்க. இவங்களுடைய விழாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு டிவி சீரியலுக்கு ஸ்கிரிப்ட் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். என்னென்னா எப்படியாவது மக்களை வந்து நம்ப வைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. அதுக்கு பின்னால் வந்து ஒரு உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும்னு இவங்க எந்த காலத்துலையும் நினைக்கிறது இல்லை. என்ன ஒன்றுன்னா, இந்த மாதிரியான ஒரு டிஜிட்டல் யுகத்தில் இவங்களுடைய விஷயங்கள் எல்லாமே இமீடியட்டாக எக்ஸ்போஸ் ஆகிடுது. உடனடியாக மக்களுடைய கவனத்துக்கு போய் அது ஒரு பெரிய அளவில் ட்ரால் பண்ணப்படுகிற விஷயமா மாறுது. ஆனால் அதையெல்லாம் கூட இவர்கள் நினைப்பதில்லை. உதாரணம், இன்னொரு உதாரணம் கூட சொல்லலாம். விஜய் என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு சுற்றுப்பயணத்தை அவர் பிளான் பண்ணியிருக்காரு. என்ன காரணம் அப்படின்னா, வேலை நாட்களில் போனோம்னா எல்லாருக்கும் அது ஒரு பெரிய சிரமத்தை கொடுக்கும். ஏன்னா ஒட்டுமொத்த மக்களும் அந்த இடத்துல திரண்டு நிற்கும் போது அந்த நகரத்தினுடைய இயல்பு வாழ்க்கை கண்டிப்பாக பாதிக்கும். அது நம்மால் பாதிக்கப்படக்கூடாது. ஏன்னா இப்போ ஒரு வேலைக்கு போகிறவங்க குறிப்பிட்ட நேரத்துக்கு வேலைக்கு போக முடியாது. இப்போ ஏதோ ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த கூட்டத்தில் நீந்தி போகிறதுங்கிறது சாத்தியம் இல்லை. அப்போ நம்ம வந்து மக்களுக்கு இந்த மாதிரியான சிரமத்தை எல்லாம் கொடுக்க வேணான்ட்டு அவர் ஒவ்வொரு சனிக்கிழமையும் தனக்கான சுற்றுப்பயணத்தை வகுத்திருக்காரு. இது பெரிய தப்பெல்லாம் கிடையாது. அவர் என்னன்னா, என்னை வாழ வச்ச மக்களுக்கு நான் எந்த சிரமத்தையும் கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. நீங்கள் இப்படி கூட அதை பாசிட்டிவாக பார்க்கலாம். ஆனால் இவங்க என்னன்னா, இவர் வந்து ஒரு சனிக்கிழமை அரசியல்வாதி அப்படின்னா அவர் வந்து வீக்கெண்ட் அரசியல்வாதிலாம் கிண்டல் பண்ணுறாங்க. அது பண்ணிட்டு போங்க, உங்கள் இஷ்டம். ஆனால் உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு நாய் கூட அவருடைய நாயை வச்சு விளையாடுறதை வந்து எடுத்து ஒரு அவருடைய சோசியல் மீடியா பேஜில் போடுறாரு. இதோட அர்த்தம் என்ன? மக்கள் எப்படி அதை பார்க்குறாங்க, எப்படி அதை வந்து இப்போ இன்னைக்கு பேசப்படுது? விஜயுடைய பிரச்சாரத்தை தான் இவர் நாய் படம் போட்டு கிண்டல் பண்ணுறாரு, விஜயையே இவர் நாய்ங்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இப்போ சோசியல் மீடியாவில் போயிட்டுருக்கு.
நிச்சயம்
இது வந்து உங்களுக்கு ப்ளஸ்ன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு நடிகரை உதயநிதி ஸ்டாலின் நாயின்னு சொல்கிறாரு அப்படிங்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சா அவனுடைய அவனுக்கு வந்து உங்கள் மேலே கோபம் தான் வரும். உங்களை யாரும் அடடா என்ன பிரமாதமாக எதிர்வினை ஆற்றாரு பாருட்டு உங்களுக்கு யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. இன்னொரு விஷயம், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாய்களுக்கு எதிரான மனநிலையில் மக்கள் இருக்காங்க. ஏன்னா பல இடங்கள்ல நாய் வந்து பள்ளி மாணவிகளை, சிறுவர் சிறுமிகளை கடித்து பல பேர் உயிரிழப்புகளாக இன்னைக்கு காரணமாக இருக்குது. நீயா நானாவில் ஒரு டிபேட் நடந்ததுக்கப்புறம் அது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு வெளிநாட்டு நாயை கொஞ்சிற மாதிரி நீங்கள் படத்தை போட்டிங்கன்னா அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க? ஸோ இந்த பக்குவம் கூட இவங்களுக்கெல்லாம் இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இவர்கள் எல்லாத்தையுமே சினிமாத்தனமாக பார்க்குறாங்க.
சார். ஆனால் அதில் வந்துட்டு உதயநிதி மென்ஷனே பண்றாரு சார், நான் ஒன்றும் சனிக்கிழமை சனிக்கிழமை வெளியே வர அரசியல்வாதி கிடையாது அப்படின்ட்டு. இது வந்துட்டு அவர் தவிர்க்கணும் அப்படிங்கிறத தாண்டி அடுத்த இதுலேயே வந்துட்டு நான் ஞாயிற்றுக்கிழமை வெளியில வர மாட்டேன்னு அவரே ஏதோ ஒன்று சொல்றாரு. ஏன் இந்த மாதிரியான ஒரு குழப்பமான ஒரு நிலை வரும்?
இல்லை, அதுதான் நான் கேட்குறேன். இப்போ விஜய் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர். அவர் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை வரலாம், இல்லை அதுவும் வராமல் வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டு போகலாம். அதனால இந்த நாட்டுக்கோ மக்களுக்கோ எந்த பிரச்சனையும் இல்லை. யோசிச்சு பாருங்க, விஜய் வரலைன்னா இந்த தமிழ்நாடு மக்கள்லாம் பட்டினியில் செத்துருவாங்களா? கிடையாது. இப்போ விஜய் வந்து டெய்லி வந்து மக்களை சந்திக்கிறார் அப்படின்னா அந்த தமிழ்நாடு சுபிட்சமாக மாறிடுமா? அதுவும் மாறப்போகிறதில்ல. ஆனால் நீங்கள் வந்து ஒரு துணை முதலமைச்சர், நீங்கள் வந்து இருபத்தி நாலு இன்ட்டு செவன் வந்து மக்களோட கனெக்டில் இருந்தே ஆகணும். அதுக்கு தான் அந்த பதவியை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. புரியுதா இல்லையா? விஜய் வர்றாரு வரல, அது அவருடைய சௌரியம், புரியுதா இல்லையா? ஆனால் அதையும் உங்களையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறதே ஒரு சரியான விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து ஒரு கட்சியின் தலைவர், ஆனால் நீங்கள் மக்களுக்கு கடமையாற்ற வந்தவர், துணை முதலமைச்சர். அப்போ ரெண்டுக்கும் வேறுபாடு இருக்குல்ல. ஸோ இதையெல்லாம் வந்து உதயநிதி புரிஞ்சுக்கணும், அப்படித்தான் நான் நினைக்கிறேன்.
ஸ்டாலின் அவர்கள் கூட வந்துட்டு ஒரு மாணவிக்கு வந்துட்டு கூப்பிட்டுட்டு வந்து ஒரு பதவியை கொடுக்குறாங்க, ஒரு ஆசிரியர் பணியை கொடுக்கும்போது கூட அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. பக்கத்துல ரேவந்த் ரெட்டி இருக்காரு, அவங்களுக்கும் வாங்குங்கிற மாதிரி தான் ஸ்டாலின் அவர்களுடைய செய்கை இருந்தது இல்லையா? சமத்துவத்தை பேசிக்கிட்டு இந்த மாதிரியான செயல்கள் செஞ்சா அது கொஞ்சம் அநாகரிகமா இருக்கு இல்லையா?
இல்லை, பொதுவாகவே என்னுடைய தனிப்பட்ட கருத்து வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதன் காலில் வந்து விழக்கூடாது, அதுதான் நான் நான் விரும்புகிற விஷயம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த காலில் விழுகிற கலாச்சாரம்ங்கிறது ரொம்ப மிகப்பெரிய அளவில் புறையோடி போன விஷயமா இருக்குது. ஒரு ரெண்டு பேர் போகிறோம், ஒரு பெரிய மனிதர் காலில் ஒருத்தன் விழுறான், இன்னொருத்தன் விழாமல் நின்றுக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அவன் ஒரு திமிரு பிடிச்சவனா மற்றவர்களுடைய பார்வைக்கு தெரிவான்.
நிச்சயம்
ஸோ அப்படி ஒரு சூழல் வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு பேர் நிற்கும் போது ஒருத்தர் காலில் விழுந்துட்டு இன்னொருத்தர் காலில் விழலை அப்படின்னா இவர் வந்து ஒருத்தரை தான் மதிக்கிறாரு, இன்னொருத்தரை மதிக்கலைங்கிற ஒரு டோனும் அதுக்குள்ளார வந்துடும். என்னென்னா காலில் விழுகிறதுக்கு பின்னால் இவ்வளோ பெரிய விஷயங்கள் இருக்குது. ஆனால் என்னென்னா காலில் விழுகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, அதெல்லாம் அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வையும் எண்ணமும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே தவிர்க்கப்படும். துரதிருஷ்டவசமாக நம் நாட்டின் முதலமைச்சருக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இல்லை, அப்படிதான் எடுத்துக்கணும்.
சார். அதே மாதிரி வந்து அந்த ஆயிரம் ரூபா கொடுக்கறத பத்தி ஒரு மாணவர் மேடையில பேசுறாரு. அவர் வந்துட்டு சொல்றாரு இது பத்தலைன்றதை வந்துட்டு ஒரு கோரிக்கையா வைக்கிறாரு. டக்குன்னு அதையும் அவங்க ரெண்டு பேரும் பார்த்து சிரிக்கிறதுங்கிறது வந்துட்டு சோசியல் மீடியால வந்துட்டு ஒரு மாதிரி.
சிரிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க கை தட்டுறாங்க.
ஆமா,
அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கொடுக்குற ஆயிரம் எனக்கு போதலை, அதனால நான் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாலேயும் வேலை பார்க்குறேன், ஸ்கூல் போயிட்டு வந்த பிறகும் வேலை பார்க்குறேன்னு தன்னுடைய இல்லாமையை, ஏழ்மையை, வறுமையை அந்த பையன் சொல்கிறாரு. அதை வந்து இவங்க கைத்தட்டி ரசிக்கிறாங்க. அப்புறம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அந்த பையன் பேசுனதே இவங்க புது முழுசாக உள்வாங்கிக்கலையோன்னு தோணுச்சு. இப்போ பொதுவாகவே அது ஒரு கூட்டத்தில் நடக்கும். ஒரு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகிறோம், ஒரு விழாவுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த முக்கிய பிரமுகர் பேசுகிறத மட்டும்தான் அங்கே இருக்கிறவங்களே கேட்பாங்க. மற்ற ஆட்கள் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக காதில் வாங்கிக்கவே மாட்டாங்க. அந்த நேரத்தில் இவங்க சொந்த கதைகளை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டு சும்மா ஃபார்மாலிட்டி இப்படி கைத்தட்டி வச்சாங்களா என்னங்கிறது தெரியல. பட் அது ரொம்ப அபத்தமாக இருந்தது பார்க்குறது.
லப்பர் பந்து டைரக்டருடைய ஒரு கருத்து. அவர் சொல்றாரு வந்துட்டு சச்சின் படிக்கல, இவங்க படிக்கலன்னு சொல்லலாம், நீங்க இருக்காதீங்க, நீங்க நல்லா படிங்கன்னு. ஆனா அதை வந்துட்டு சீமான் அவர்கள் பிடிச்சிக்கிட்டு இவரை நம்மளை தான் சொல்றாருங்கிற மாதிரியான ஒரு வாதம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு இல்லையா சார்? ஏன் இப்படி?
அதை சீமான் வந்து ஒரு மக்கள் விரோதி, சமூக விரோதி அப்படிங்கிறதுக்கான சமீபத்திய உதாரணமாக இதை நான் சொல்கிறேன். என்னென்னா, ரொம்ப நாளாகவே சீமான் பார்த்தீங்கன்னா நான் ஆட்சிக்கு வந்தால் அப்படின்ட்டு நிறைய விஷயங்களை ரொம்ப அபத்தமாக இன்னும் சொல்ல போனால் அறிவுக்கு புறம்பான விஷயங்களை வந்து தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு பின்னால் இருக்கிற இந்த மூளை மழுங்கிய கூட்டம் இது ஏதோ ஒரு உலகமாக தொலைநோக்கு திட்டம் மாதிரி இப்படி கைதட்டி கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அறிவோடு அந்த விஷயத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா சீமான் வந்து அவர் பின்னால் இருக்கிற கூட்டத்தை ஏமாத்துறாரு அப்படிங்கிறத நீங்கள் எளிதில் புரிஞ்சுக்கலாம். அப்படி சீமான் தொடர்ந்து அவர் போகிற இடமெல்லாம் இந்த மாதிரி முட்டாள்தனமாக தான் பேசிக்கிட்டே இருக்கார். அப்படி பேசிய ஒன்று தான் படிப்புக்கு எதிரான பேச்சு. கிட்டத்தட்ட ராஜாஜி எல்லாம் என்ன செய்தாரோ அதை இன்னைக்கு சீமான் வந்து தன்னுடைய பேச்சின் மூலமாக தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்காரு. உனக்கு படிப்பு இல்லையா, ஓகே, உனக்கு இந்த வேலை அந்த வேலை அப்படின்னா ஒரு ப பைத்தியக்காரனின் உளறல் மாதிரி அவருடைய பேச்சு இருக்கு. அதுக்கு வந்து எதிர்வினை தான் இந்த தமிழரசன் பச்சைமுத்துடைய பேச்சு. அதாவது படிக்காதவங்க பெரிய ஆளாயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது விதிவிலக்கு, அதுவே விதியாகாது, நீ படித்தா தான் இந்த இடத்துக்கு வருவே அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, நீ படிக்காம இந்த இடத்துக்கு வரலாம் அப்படின்னு யாரும் சொன்னாங்கன்னா அதை நீ பெருசாக எடுத்துக்காதேங்கிறது தான் அவர் சொல்ல வர விஷயம். ஆனால் இவர் என்னன்னா அதை நேரடியாக ஏதோ தன்னையை தாக்குனதா எடுத்துக்கிட்டு அது உள்ளார வர்றாரு. இந்த வடிவேலு ஒரு படத்துல நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் ஒரு வண்டியை ஏறி போவோம். அந்த மாதிரி எங்கே எது நடந்தாலும் அங்கேயே தன்னையை கனெக்ட் பண்ணிக்கிறது, தன்னையை வச்சு தான் அந்த பேச்சு, என்னுடைய பேச்சுக்கான எதிர்வினை தான் அது அப்படின்ட்டு இவர் வந்து உள்ளே ஏறுறது. அவர் என்ன கேட்டார், உங்களை எந்த வகையிலும் அவர் நேரடியாக பேசலை, அவர் படிப்பின் அவசியத்தை மாணவர்கள் மத்தியில் அவர் சொல்றாரு. உடனே நீ ஒரு படம் ஜெயிச்சுட்டா பெரிய அறிவாளியா நீ அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் இருக்குல்ல, அது சீமானுடைய அரைகுறை தனத்தை தான் அது வெளிப்படுத்துது.
சார், ஆனால் இந்த கருத்துலேயே வந்துட்டு சீமான் அவர்கள் வந்துட்டு இதுலேருந்து மாறுபடாம, இப்போ நீங்கள் என்ன படிச்சுட்டா அந்த மேடைக்கு ஏறினீங்க, படிக்காம தானே நீங்களும் படம் எடுத்து மேலே போனீங்கன்னு சொல்லி இன்னும் அவருடைய ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கிற மாதிரியே பேசுறாரு சார்.
இல்லை அதுதான். ஏன்னா சீமான் கிட்ட உள்ள பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, யாருமே படித்திடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்காரு. ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், இந்த சீமான் பின்னால் திரண்டு இருக்கிற கூட்டமெல்லாம் போதிய கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்தால் சீமானுடைய பேச்சு வந்து எவ்வளவு அபத்தமானது, எத்தனை பொய்யானது, எத்தனை புரட்டானது அப்படிங்கிறத அவன் தெரிஞ்சிருப்பான். ஆனால் அது படிக்காத கூட்டங்கிறதுனால தான் சீமான் பேச்சு பேசுறதை வந்து அப்படியே நம்பி அவர் பின்னால் போயிட்டு இருக்கானுங்க. அப்போ சீமான் என்ன நினைப்பாரு, இந்த கூட்டம் உண்மையை சொல்ல போனால் அதுதான் தற்குறி கூட்டம். இந்த கூட்டம் எதிர்காலத்தில் இன்னும் அதிகமாகணும்னா இந்த தலைமுறையும் அடுத்த தலைமுறையும் அடுத்தடுத்து வருகிற தலைமுறையும் படிக்காதவனா இருக்கணும், அப்பதான் நமக்கு ஆதரவு கூடுன்னு அவர் நினைக்கிறாரு. ஸோ அந்த அந்த அடிப்படையில் தான் இவர் படிப்புக்கு எதிரான கருத்துக்களை வந்து இவர் தொடர்ந்து முன்வைக்கிறாரு. நீ படிக்கலைன்னா என்ன, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அது பண்ணுவேன் இது பண்ணுவேன் அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு மாதிரியான ஆசை காட்டுகிற ஒரு விஷயம்தான் அதெல்லாம்.
சார், ஆனால் இப்போ ராஜாஜியோட நீங்கள் வந்துட்டு சீமான் அவர்கள் ஒப்பிட்டீங்க. இப்போ ராஜாஜி அவர்களுடைய கொள்கையும் அவர் அந்த இருந்த கட்சி இதனுடைய நிலைகளை வந்து நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு தமிழ் தேசியம் பேசிக்கிட்டு கல்விக்கு எதிராக இருக்கிறது வந்துட்டு ஆல்மோஸ்ட் சீமான் அவர்கள் வந்துட்டு ஒரு தேச துரோகின்னு சொல்ற அளவுக்கு ஒரு நிலை இருக்கிற மாதிரி இருக்குல்ல சார்.
இல்லை அதனால தான் நான் சொன்னேன், சீமானை வந்து ஒரு சமூக விரோதின்னு நான் குறிப்பிடுவதற்கு இது போன்ற விஷயங்கள் தான் காரணம். என்னன்னா ராஜாஜி ஆட்சி அதிகாரத்தில் இருக்காங்க, அவர் அதை கொண்டு ஒரு குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வந்து இப்போ நம்மை போன்றவர்களை படிக்க விடாமல் வந்து ஒரு முட்டுக்கட்டையை போட்டாங்க. ஓ அப்போ என்ன தொழில் பண்ணுறானோ அந்த தொழிலை நீ பண்ணு, அதுதான் அவங்க சொன்னது. இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்த விஸ்வகர்மா ஸ்கீமும் கூட கிட்டத்தட்ட குலக்கல்வி திட்டத்தினுடைய நவீன வடிவம் தான். இவர் என்னன்னா கிட்டத்தட்ட அதையே தான் இவர் வாயிலிருந்து வருது. எதுக்கு ஸ்கூலுக்கு போகணும், எதுக்கு அங்கே படிக்கணும், எதுக்கு அதை படிக்கணும், எதுக்கு இதை படிக்கணும் அப்படின்னு சொல்றது கூட பார்த்தீங்கன்னா நம்மளை பள்ளிக்கூடம் செல்கிற நம்ம வந்து கையை பிடிச்சி வெளியில இழுத்து போடுகிற ஒரு விஷயம்தான். அது கிட்டத்தட்ட ஒரு தேச துரோகம் தானே, அதுல என்ன சந்தேகம் இருக்கு?
ரொம்ப நன்றி சார் நேரத்தை தகவல்.
ரொம்ப நன்றி.